ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டீ கடையில் கிடைக்கிற கடலை மாவு என்ன பொருள் தேவைன்னு பார்ப்போமா? அதுக்கு தேவை கடலை மாவு ஒரு கப், இது இட்லி மாவு கொஞ்சம், சோம்பு கொஞ்சம், ஜீரகம் கொஞ்சம், கட் பண்ண வெங்காயம் கொஞ்சம், சால்ட்டு, கருவேப்பிலை கட் பண்ணது, பச்சை மிளகாய், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள், கொஞ்சம் பட்டர் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா சூடான ஆயில் கூட கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சம் பட்டர் சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் ஒரு மிக்சி ஜாரில் நம்ம நல்லா கலந்துக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு கூட கலந்துக்கலாம். மிக்சி ஜாரில் கடலை மாவு, இட்லி மாவு, இதை நான் கொஞ்சம் பட்டரும் போட்டு நல்லா மிக்சியில் போட்டு வந்துடலாம். கொஞ்சம் பட்டர், அதில் கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் மிளகாய்த்தூள், பெருங்காய பொடி கொஞ்சம், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கிரைண்ட் பண்ணிட்டு லேசாக மிக்சியில் ஒரு சுற்றி சுற்றி கொண்டு வந்துடுறேன். அரைச்சி கொண்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு கொஞ்சம் இட்லி மாவு பதத்துக்கு அரைச்சி வச்சுக்கோங்க மிக்சியில் அரைச்சி. இப்போ இதில் ஆனியன், கட் பண்ண ஆனியன், கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் சோம்பு, கருவேப்பிலை, கட் பண்ண கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாம் மிக்ஸ் பண்ணி இங்கே ஆயில் சூடாக ரெடியாக வச்சுருக்கேன். நம்ம அப்படியே இதில் போட்டு வடை மா போண்டா மாதிரி போட்டு எடுத்துட வேண்டியது. ரொம்ப ஈஸி. இப்போ டென் மினிட்ஸில் பண்ணிடலாம். இங்கே இப்போ மழை பெஞ்சிகிட்டு இருக்க டயத்தில் பத்து நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். மழை பெய்யிற டை டீயோடு இது சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பண்ணி வச்சுட்டு சுட்டு திருப்பி போட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் பாஸ் பண்ணி வை. அவ்வளோதான், ஈஸி அண்ட் டேஸ்டி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். Thank you friends, try பண்ணி பாருங்கள்.